வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போடணும். அது மட்டுமல்ல, இங்க கொடுக்கக்கூடிய அத்தனை மானியத்தை நிறுத்தணும். அன்பான நண்பர்களே, தோழர்களே, வணிக பெருமக்களே, இத்தனையையும் அவன் ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள செஞ்சு முடிக்கணும். இத்தனையும் ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள செஞ்சு முடிக்கணும். அதற்கான வேலையை தான் இப்பொழுது செஞ்சிட்டு இருக்கிறான். நேரடியா ரேஷன் கடையை மூட முடியாது. அதுக்குதான் ஆதார் அட்டை கொண்டு வந்திருக்கிறான். அந்த ஆதார் அட்டை கொண்டு வருவது என்பது எதுக்குனால் நம்மளை எல்லாம் தகுதி இழக்க வைப்பதா. அது என்னன்னா, ரேஷன் கடை இருக்கும், வாங்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டான். ஏன்னா நீ இவ்வளவு காசு சம்பாதிக்கிறவன் உனக்கு கிடையாது, நீ வந்து ப்ளூ அட்டை வச்சிருக்கிறவன், நீ அந்த அட்டை வச்சிருக்கிறவன், நீ இந்த அட்டை வச்சிருக்கிறவன், உன் ஆதார்ல இவ்வளவு சம்பளம் வருது, உனக்கு அவ்வளவு வருமானம் வருதுன்னு ஒட்டு மொத்தமா கழித்து விட்டு ரேஷன் கடை இருக்கும், வாங்குவதற்கு ஆட்கள் இல்லாமல் பண்ணக்கூடிய வேலை தான் செய்கிறார்கள். இது எப்படின்னா, நம்ம ஊர்ல டவுன் பஸ் நிறுத்துறோம்னா டவுன் பஸ் ஓடும், ஆனா பஸ் ஸ்டாப் இருக்காது. நீங்க என்ன டவுன் பஸ் நிறுத்த போறீங்களான்னு கேட்டா நாங்க நிறுத்தலாம் மாட்டோம், டவுன் பஸ் ஓடிட்டு தான் இருக்குமாங்க. ஆனா போய் நின்று ஏறுறதுக்கு பஸ் ஸ்டாப் இருக்காது. பஸ் ஸ்டாப் இருந்தா தானே டவுன் பஸ் நிக்கும், பஸ் இருந்தா தானே ஏற முடியும். ஆகவே இது என்ன பண்ணிருக்கான்னா, ரேஷன் கடை நேரா ஓட மாட்டான், ஆனா ரேஷன் கடையை வாங்கக்கூடிய அத்தனையும் நிறுத்திடுவான். அதுக்குதான் அவன் என்ன சொல்றான்னா, உங்களுக்கு ரேஷன்ல அரிசி ஒரு கிலோவுக்கு எவ்வளவு குறைந்த விலையில தர்றோமோ அந்த விலையை உனக்கு பணமா கொடுத்துறேன். எப்படி தருவேன்? அதுக்கு வந்து உனக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி வச்சிருவேன். அதுதான் வந்து ஜன்தன் யோஜனா அப்படிங்கிற பேர்ல ஐம்பத்தாறு இன்ச்சு modi வந்து எல்லாத்துக்கும் பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணேன்னு சொல்லி பீத்திக்கிட்டாப்ல. உண்மையாலுமே இந்த திட்டத்தை ஆரம்பித்தது மன்மோகன் சிங். ரெண்டு பயணிகளும் திருட்டு பயணிகள். அந்த ஆள் பத்து வருஷம் பண்ண வேலையை அவன் ரெண்டு வருஷத்துல பண்ணிருக்கிறான், வேற ஒண்ணும் கிடையாது. அந்த ஆள் பத்து வருஷம் பண்ண வேலையை இந்த ஆள் ரெண்டு வருஷத்துல பண்ணிருக்கிறான். அப்ப எல்லாத்துக்கும் பணத்தை கொண்டு வந்து பேங்க்ல போட்டுருவோம். நம்ம பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்து நம்ம போய் அரிசி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. சரிப்பா, ஒரு கிலோ அரிசி இருபது ரூபாய்க்கு தர்றீங்க, இருபது ரூபாய்க்கு அரிசி தர்றதுக்கு இருபது ரூபாய் கொடுத்துருவோம். சரி, இருபது ரூபாய் நம்ம பணத்தை வாங்கிக்கிட்டு அரிசி இருபது ரூபாய்க்கு வாங்க போக முடியும்னால் இருபது ரூபாய்க்கு அரிசியே இருக்காது, எண்பது ரூபாய்க்கு விற்கும். இதுதான் கதை. இந்த எண்பது ரூபாய் அரிசி ரேஷன் கடையில விற்க போறானுங்க, பார்த்துட்டே இருங்க. அதை மானியத்தை காசு கொடுத்துட்டோம்ல, நீ போய் வாங்கிக்கோ, காசு கொடுத்து வாங்கிக்கோ. உனக்கு எவ்வளவு மானியம் கொடுத்தோமோ அந்த மானியத்தை காசா கையில கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த மானியத்தை நிறுத்திடுவானுங்க. இதுதான் கேஸுக்கு நடந்துச்சு, சிலிண்டருக்கு தான் கதை நடந்துச்சு. இதே மாதிரி தான் சொன்னானுங்க, விலை ஏத்திடுவோம், மானியத்தை கையில கொடுத்துருவோம், பேங்க்ல போட்டுருவோம், பணத்தை வாங்கிட்டு நீ போய் சிலிண்டர் வாங்கு. அது முதல்ல பத்து சிலிண்டர் பன்னெண்டு சிலிண்டர் சொன்னானுங்க, அப்ப ஆறு சிலிண்டர் சொன்னாங்க, மூணு சிலிண்டர் சொன்னாங்க, இப்ப கடைசியா ஒண்ணும் இல்லாம போக போகுது. இதான் நடக்குது. இதே வேலையை தான் ரேஷன் கடை பண்ண போறாங்க. இதுக்குதான் ஆதாரத்தை கொண்டு வந்திருக்கிறான். ஆக ரேஷன் கடைகளை மூடுகின்ற வேலை திட்டத்தை மிக நுணுக்கமாக இந்த modi அரசு செய்து கொண்டிருக்குது.
இதுதான் இன்னைக்கு நடைமுறைப்படுத்துவதற்காக கொண்டு வந்திருக்கிறது ஆதார் அட்டை. இந்த ஆதார் அட்டை வச்சுக்கிட்டு அவன் எல்லா ஆட்களையும் செஞ்சுட்டு இருக்கிறான். அன்பானவர்களே, ஆதார் அட்டையை தயவு செய்து புறக்கணியுங்கள், ஆதார் அட்டை ஒழித்து விடுங்கள், ஆதார் அட்டை தூக்கி எறியுங்கள். நீங்க இத்தனை மானியமும் கிடைக்குது, ரேஷன் கடையில எல்லாம் கிடைக்கணும்னால் உங்களுக்கு ஆதார் அட்டை வேணும்னு சொன்னால் அன்பானவர்கள் எல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, கொஞ்ச நாள் அந்த மானியத்தை முழுசா நிறுத்த போறான். அந்த மானியத்தை முழுசா நிறுத்த போறான். அதுக்கப்புறம் ஆதார் அட்டை மட்டும்தான் இருக்குமே ஒழிய அதனால் கிடைக்கக்கூடிய எந்த பலனும் இருக்க போவதில்லை. ஆனால் அந்த ஆதார் அட்டையை வைத்துக் கொண்டு நீங்க எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறீங்கல்ல இருந்து அத்தனைக்கு வரியை போட முடியும், அத்தனைக்கு வரியை போட முடியும், உங்களோட அத்தனை கணக்குகள் எடுத்துக்கொள்ள முடியும், உங்களை மிரட்ட முடியும், உங்களோட வங்கி கணக்குகளை முடக்க முடியும், சொத்துக்களை அபகரிக்க முடியும். நீ கார் வாங்க முடியாது, பைக் வாங்க முடியாது, தோடு வாங்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா இத்தனை பணத்தையும் கொண்டு போய் நீ வங்கியில சேர்த்து வச்சதை வைக்க சொல்றான். அந்த வங்கி கணக்கையும் அவன் ஆதார் அட்டையில நினைச்சிருக்கிறான். அந்த வங்கியில இந்த பணத்தை நேரடியாக பணமா எடுக்க முடியாது, அதை போட்டு நீ கார்டு போட்டு ஸ்வைப் பண்ணுன்னு சொல்லிட்டான். அப்ப நீங்க எங்க எல்லாம் வாங்குறீங்களோ ஒண்ணும் இல்ல, நீ நேற்றுக்கு வந்து இந்த இந்த பேங்க்ல இருந்து பெட்ரோல் பங்க்ல போய் மூணு லிட்டருக்கு நீ போட்டு பெட்ரோல் போட்டீங்க. அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு நேர சாயந்தரம் போயிட்டு அந்த அந்த ஹோட்டல்ல நின்று ரெண்டு தோசை ரெண்டு வட்டை வடை சாப்பிட்டீங்க. இது அத்தனையும் ஆதார் அட்டையின் மூலமாக அவர் அரசாங்கத்துல கண்காணிக்க முடியும். யார வேணா குற்றவாளி சொல்லிட முடியும், யார வேணா குற்றவாளி சொல்லிட முடியும். ஒண்ணுமில்ல, நம்ம நம்ம விவசாய விவசாய விவசாயிகளுடைய போராட்டத்தை நடந்த ஐயா கண்ணுக்கு அப்சல் குருக்கு சம்பந்தம் சொன்னார்ல திருட்டு போயிடுவார். ஏதான் பண்ண முடியும். இது அப்சல் குரு அவர் வந்து பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்படாமல் தூக்கிலேற்றப்பட்டவர் தான் அந்த கதை. அத்தனை கட்டுரைகள் வெளியில் வந்திருக்கிறது. இதே நிலைமையை தான் நம்ம எல்லாத்தையும் கொண்டாந்து நிறுத்த முடியும். இதை செய்வதைத்தான் modi அரசு திட்டமிட்டு நடத்தி வருது. இதுல வந்து முக்கியமானது என்னன்னா, அன்பான தோழர்களே, இது நம்ம ஊர் பிரச்சனை மட்டும் இல்ல, இது ஒட்டுமொத்த India வினுடைய ஏழை எளிய உழைக்கின்ற மக்களின் பிரச்சனை. அது மட்டும் இல்லைங்க, நூத்தி இருபது ஏழை நாடுகளினுடைய பிரச்சனை இதுதான். நூத்தி இருபது நாடுகளுக்கும் சேர்த்து உலக வர்த்தக கழகத்தில் பேரம் பேச வேண்டிய தலைமை பொறுப்பை India விற்கு கொடுத்தார்கள். India ஒட்டுமொத்தமாக அவர்களை விட்டுவிட்டு வந்திருக்கிறது.